நம்ம அடுத்ததாக ஃபிலே ஐலாண்டில் இருக்க ஐசிஸ் டெம்பிளுக்கு போகிறோம். தீவுக்குள்ளே இருக்கிறதுனால போட்டில் தான் போக முடியும். டிக்கெட் ஆஃபீஸுக்கு பின்னாடி இருக்க இந்த வழியாக போய் தான் போட்டில் ஏறணும். போகிற வழி எல்லாமே ரொம்ப ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்குங்க. இவர் தான் நம்ம போட்டோட பைலட்டு. இவர்கிட்ட ரேட்டை நெகோஷியேட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நாங்கள் கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டோம். வெயில் தான் வெளியே. போட்டில் ஏறினோடனே குளு குளுன்னு காற்று வீசுது. தண்ணியில் கை வச்சோடனே சிலு சிலுன்னு இருக்குது. இந்த பயணமே வந்து ரொம்ப ரம்மியமாக இருக்குங்க. அதுவும் அங்கே தெரியறது கரையோரத்திலேயே ரொம்ப அழகாக வடிவமைக்கப்பட்ட Old Nubian guest house and restaurants. இப்போது அழகான இந்த ஃபிலே தீவோட டாக்கிங் ஸ்டேஷனை நெருங்கிட்டு இருக்கோம். எந்த போட்டில் வந்தோமோ அதே போட்டில் தான் திரும்பி போகணும். ஒரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, ஐசிஸ் டெம்பிள் இருந்த இடம் இதுவே கிடையாதுங்க. பக்கத்து தீவுல தான் இருந்திருக்கு. Aswan டேம் கட்டின பின்னாடி வெள்ள அபாயத்தால இது அழிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி பயந்து இதை அப்படியே பேர்த்து இங்க மறுநிர்மாணம் பண்ணியிருக்காங்க. இங்க உட்காந்து தான் லைட் ஷோ பார்க்கணும். உள்ள நுழைஞ்ச உடனுமே புற உலகத்தின் சந்தடிகள் எதுவுமே இல்லாமல் வேறொரு அமைதியான உலகத்துக்கு வந்த மாதிரி இருக்குங்க. இந்த ஆலயத்தில் மூன்று தெய்வங்கள் இருக்குது. அவை ஐசிஸ், ஒசைரிஸ் மற்றும் ஹோரஸ். இதில் ஹோரஸ் வந்து மனித உடலும் பருந்தின் தலையும் கொண்டது. இரு மருங்கிலும் இருக்கிற இந்த அழகான பெரிய தூண்களை தாண்டி தான் ஐசிஸ் டெம்பிள் முகப்பு வழியாக நம்ம உள்ளே போகணும். இன்ட்ரெஸ்டிங்கான எகிப்திய புராண காட்சிகள் எல்லாம் இந்த சுவற்றில் பொறிக்கப்பட்டிருக்கு. ஐசிஸ் ஒசைரிஸை மீண்டும் உயிர்ப்பித்தது, ஹோரஸை பெற்றெடுத்தது மற்றும் ஒசைரிஸின் மரணத்திற்கு பிறகு அவரை மம்மியாக வைத்தது, இதெல்லாம் அடங்கும். இங்கே இத்தனை டூரிஸ்ட் இருந்தாலுமே இந்த இடம் ஒரு அழகான அமைதியோடும் தெய்வீகத்தன்மையோடும் இருக்குது. ஐசிஸ் டெம்பிளில் இருக்கிற சுவர்கள் எல்லாமே மிக அற்புதமான சிற்பங்களால் இருக்குது. ஒவ்வொரு சிற்பங்களுக்கும் ஒரு மீனிங் இருக்குன்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு இங்கே ஒரு சிற்பத்தில் மன்னனுக்கு நீர் ஊற்றுவது போல் காமிக்கிறாங்க. ஆனால் மன்னனுக்கு ஊற்றப்படுவது வந்து அபிஷேகம் பண்ணுறது, மன்னனை குளிப்பாட்டுறது தண்ணீரால் அல்ல, ஒரு ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு லைஃப் கீ. அதனால் அவன் குளிக்க வைக்கப்படுகிறான், அவனுடைய ஆற்றல் அதிகரிக்கப்படுகிறது, அபிஷேகம் செய்யப்படுகிறது அப்படின்ட்டு அபிஷேக முறைகள் எங்கேயோ இருந்திருக்கு. அதே போல் இதுவும் வந்து மன்னனுக்கு ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு முறை தான். அவங்க பிளெஸிங் பண்ணுறாங்க, காடஸ் பிளெஸிங் கொடுக்குற மாதிரி கொடுத்து நீ வந்து எஜிப்சியன் மன்னன், இன்றிலிருந்து மன்னன் அப்படின்னு சொல்கிற ஒரு முறை போல் இருக்குது. மகுடம் சூட்டுதல், மகுட தாரணம் அப்படின்னு எல்லாம் சொல்லலாம். அதோ அங்கே தெரிகிற பீடத்தில் தான் ஐசிஸ் தெய்வம் அமர வைக்கப்பட்டிருந்திருக்கு. பண்டைய எகிப்தியர்கள் ஒரு நாளைக்கு இரண்டு முறை ப்ரேயர் பண்ணியிருக்காங்க. இந்த பீடத்தில் தான் ஐசிஸ் தெய்வம் அமர வைக்கப்பட்டிருந்திருக்கு. மேலே தெரிகிற துளைகள் வழியாக சூரிய வெளிச்சம் காலையிலும் மாலையிலும் இந்த தெய்வத்தின் தலை மீது விழும்போது அவங்களுக்கு ப்ரேயர் டைமாக இருந்திருக்கு. இந்த பீடத்தின் அருகில் நிற்பதும் இதை தொட்டு பார்ப்பதுமே கூட ஒரு மிகப்பெரிய அனுபவமாக இருக்குது. இது கோயிலோட பின்பகுதி. பின்பகுதியோட வடிவமைப்பு கூட மிகவும் அழகாக இருக்குது. இதுதான் ஹாத்தோர் டெம்பிள். இது தாலமி சிக்ஸ் மற்றும் தாலமி எயிட் அவர்களால் கட்டப்பட்டது. தீவின் இன்னொரு கரையோரத்தில் இருந்து நைல் நதியை பார்த்துட்டு இருக்கிறது வெகு ரம்மியமாக இருக்குது. இந்த தூண்கள் எல்லாமே மேலே தாமரை வடிவில் செதுக்கப்பட்டிருக்குது பாருங்க. பலவிதமான மனிதர்கள் உலகெங்கிலும் வந்து பார்வையிடக்கூடிய ஒரு அழகான அற்புதமான ஆலயத்துக்குள்ளே நின்றுட்டுருக்கோம்.